இன்னைக்கு tamilcinemaவோட ரெண்டு பெரும் ஆளுமைகள் அப்படின்னா அது superstar rajinikanth, ulaganayagan kamalhaasanும். இவங்க ரெண்டு பேரையுமே அறிமுகப்படுத்தி அவங்களுக்குள்ள இருக்கிற நடிப்பு திறமையை வெளியே கொண்டு வந்த இயக்குனர் அப்படின்னா அது இயக்குனர் சிகரம் kbalachander அவர்கள். ரஜினி கமல் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சினிமாவில் ஜெயிச்சிட்டு இருக்கிற எத்தனையோ நடிகர் நடிகைகள், கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு பல பேரை அறிமுகப்படுத்தியதும் அவர் தாங்க. அவரோட நடிப்பு பற்றையிலிருந்து வந்தவங்க யாருமே சோடை போனதே இல்லைன்னு சொல்லலாங்க. ஆனால் திறமை இருக்கிற இடத்துல தான் கர்வமும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தான் kbalachander அவர்கள். இந்த நிலையில தான் superstar rajinikanthோட முதல் படமான அபூர்வ அபூர்வ ராகங்கள் படத்தில் kbalachander கவிஞர் kannadasanஐ கண்டபடி திட்டின ஒரு சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஆனால் kannadasanும் சாதாரண ஆள்லாம் கிடையாதுங்க. பதிலுக்கு அவரும் ஒரு பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காருங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் மனித உணர்வுகளுக்கு தன்னோட வரிகள் மூலமாக உயிர் கொடுத்தவர் தான் கவிஞர் kannadasan அவர்கள். எம்ஜிஆர் சிவாஜியில் ஆரம்பிச்சு ரஜினி கமல் வரைக்கும் பல முன்னணி ஹீரோக்களுக்கு பல ஹிட் பாடல்களை கொடுத்திருக்காருங்க. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனோட சேர்ந்து பல வெற்றி படங்களையும் கொடுத்திருக்காருங்க. இந்த நிலையில தான் ரஜினிகாந்தும் kamalhaasanும் சேர்ந்து நடித்த முதல் படமான அபூர்வ ராகங்கள் படம். ரஜினிக்கு இதுதான் முதல் படம். இந்த படத்தில் srividyaவும் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. msviswanathan இசையமைக்க கவிஞர் kannadasan பாடல்கள் எழுதியிருக்காருங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது kbalachander அவர்கள். இந்த படத்தோட ஷூட்டிங் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கும்போது தாங்க அந்த சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, படத்துக்கு பாடல் எழுத வந்த kannadasan படப்பிடிப்பு நடந்த வீட்டோட மாடியில படுத்து தூங்கிட்டாருங்க. இது தெரியாத kbalachander M S Viswanathan போய் பாட்டை பதிவு செய்யலாமான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு msviswanathan இன்னைக்கு வேண்டாம் சார், இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கவே msviswanathan நடந்ததை அப்படியே சொல்லியிருக்காருங்க. அதை கேட்டு டென்ஷனான kbalachander கவிஞர்னா என்ன வேணா பண்ணலான்னு நினப்பா அப்படின்னு கண்டபடி திட்டியிருக்காருங்க. ஒரு கட்டத்தில் கோபம் அதிகமாகவே கமலை விட்டு பார்த்துட்டு வர சொல்லியிருக்காரு. கமலும் மேலே போய் பார்த்துட்டு இன்னுமே அவர் தூங்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருங்க. நான் இங்கே அவருக்காக ஷூட்டிங் நடக்காம நடத்தாமல் இருக்கேன், அவருக்கு தூக்கம் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாருங்க. கொஞ்ச நேரம் ஷூட் பண்ணவர் திரும்ப வந்து கமல் கிட்ட அவரை எதையாவது எழுதி கொடுக்க சொல்லு அப்படின்னு திரும்பவும் பார்த்துட்டு வர சொல்லி அனுப்பியிருக்காருங்க. இந்த முறை kamalhaasan போய் அங்கே பார்க்கும்போது ரூமில் அவர் கிடையாதுங்க. அது அவரோட உதவியாளர்கிட்ட கேட்கும்போது அவர் அப்பவே பாட்டு எழுதி வச்சுட்டு கிளம்பி போயிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அரை தூக்கத்தில் இருந்த kannadasan வெளியில kbalachander பேசினதையும் திட்டினதையும் கேட்டுட்டு பாட்டு எழுதி வச்சுட்டு யாருக்கிட்டையுமே சொல்லாம கிளம்பியிருக்காருங்க. சரி, தூக்கத்தில் எழுதின பாட்டு நல்லாவா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சு அலட்சியமா பார்த்த kamalhaasan அந்த பாட்டை படிச்சு பார்த்து கண் கலங்கிட்டாராமாங்க. அந்த பாட்டு தான் அந்த அபூர்வராகங்கள் படத்துல வந்த ஏழு ஸ்வரங்களில் எத்தனை பாடல் அப்படிங்கிற பாட்டுங்க. முடிஞ்சா இந்த பாட்டை யூடியூப்ல கேட்டு பாருங்க. இந்த சம்பவத்தை kamalhaasanே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நீங்க இந்த நிகழ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சினிமாவில் நடந்த விண்டேஜான பல சுவாரஸ்யமான நியூஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.